இந்திய குடியரசுக் கட்சி தலைவர் தமிழரசன் காஞ்சிபுரத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு. டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி ஏழாவது நினைவு நாளையொட்டி இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் அண்ணல் அம்பேத்கர் விருது வழங்கும் விழா காஞ்சிபுரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தமிழரசன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் அயோத்திதாசர் விருது கார்மேகம் என்பவருக்கும், சிவராஜ் விருது காரல் மார்க்ஸ் சித்தார்த் என்பவருக்கும், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் விருது செந்தமிழ் சரவணன் என்பவருக்கும், அன்னை மீனாம்பாள் சிவராஜ் விருது சபிதா முனுசாமிக்கும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த இக்கட்சியின் தலைவர் தமிழரசன், மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டு காலமாக வறுமை ஒழிக்கப்படும் கூறிய நிலையில் தற்பொழுது வரை வறுமை ஒழிக்கப்படவில்லை. அனைவருக்கும் கழிவறை என கூறிய நிலையில் இத்திட்டமும் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். இதில் மாநில பொருளாளர் கௌரி சங்கர் மற்றும் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
வாக்காளராக இருக்கும். இதுல கடந்த பத்தாண்டு காலத்துல இருபத்தி அஞ்சு கோடி பேரை நாங்க வறுமையிலிருந்து மீட்டுட்டோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிற அந்த புள்ளி விவரம் இருக்க, அதுவும் அவங்க ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்துல பேசல, பாராளுமன்றத்துல நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டு அந்த நிதிநிலை அறிக்கையை வெளிப்படுத்தி பேசுகிற அந்த பேச்சில பேசுகிற ஒரு நிதியமைச்சருடைய பேச்சா இது? எவ்வளவு பெரிய பொய், எவ்வளவு பெரிய அபண்டாவாதம், விதண்டாவாதம். முசு முழு பூசணிக்காவே ஒரு கைப்பிடி சோத்துல மறைச்சிடுறதுன்னு வாங்களே, அதே போல அந்த முயற்சியில நிதியமைச்சர் ஈடுபட்டிருக்காங்க. மொத்தமே நீங்க சொல்ற வாக்காளரை தொண்ணூத்தி ஆறு கோடி பேரு. இந்த தொண்ணூத்தி ஆறு கோடி பேர்ல எவ்வளவு நீங்க உண்மையா கணக்கு சொன்னா எவ்வளவு பேர் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க? பிலோ பாவர்ட்டி லைன், அதானே பிபிஎல் வறுமை கோடு. நீங்க சொல்ற வறுமை கோடு below poverty line, below poverty line. இதுல எவ்வளவு பேர் கீழே இருக்காங்க? நீங்க எவ்வளவு பேர் மீட்டு எடுத்தீங்க? இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லணும். உண்மையான கணக்கா இருந்தா இருபத்தி அஞ்சு கோடி பேர் மீட்டுட்டீங்க, இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா சொல்லணும் இல்ல? அப்ப எவ்வளவு பேர் இருந்தாங்க? ஆனால் உலக நாடுகள் வரிசையில், உலக நாடுகள் எடுக்கிற கணக்கெடுப்பில் இந்தியா இன்னும் அதிகமாய் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற மக்கள் தொகை எங்க இருக்குன்னா இந்தியாவில தான் இருக்குன்னு உலக நாடு சர்வே சொல்லுது. எங்க இருக்காங்க வறுமை கோட்டிற்கு இருக்கிறவங்கன்னா இந்தியா. அது சரி, இந்தியாவுடைய பாப்புலேஷன், அந்த பாப்புலேஷனும் ஒரு காரணம், அதை நான் மறுக்கல. ஆனா அந்த புள்ளி விவரமும் உங்க புள்ளி விவரமும் எவ்வளவு பெரிய வித்தியாசத்தோடு இருக்கு.
இன்னும் எவ்வளவு பேரை நீங்க மீட்டு எடுக்கணும்? அப்ப நீங்க என்ன வறுமை கோட்டுக்கு இலக்கணம் வச்சு பேசுறீங்க? குடிசைகளே இல்லாத இந்தியான்னு சொன்னீங்க பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி. நீங்க தேர்தல் அறிக்கையில, உங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்தால் குடிசைகளே இல்லாத இந்தியாவை உருவாக்கிடுவோம். இப்ப இந்த பத்தாண்டு காலத்துல குடிசைகள் ஒழிந்திருக்கிறதா? முற்றிலும் மறைந்திருக்கிறதா? குடிசைகளே இல்லாமல் இருக்கிறதா? இல்ல குடிசைகள் பரவி இருக்கா? எவ்வளவு குடிசைகள் இருக்கு?